வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அலுவலகத்தில் மீண்டும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு படையுடன் அதிமுகவிற்கு வருகை தருவார் என்று வைத்திலிங்கம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் எடப்பாடி பழனிசாமியின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை முழுமையாக தொண்டர்கள் மீதும் நிர்வாகிகள் மீதும் இழந்துவிட்டார்கள். இனி எடப்பாடியை நாங்கள் பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அவர் இருக்கும் வரை அதிமுக தோல்வியை தான் தழுவும் என்பதையும் தற்பொழுது நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் வெளிப்படையாகவே தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அது மட்டுமல்ல, அதிமுகவை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய கட்டுப்பாட்டில்தான் இருக்க வேண்டும். இதற்காக இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற விதத்தில் அதிமுகவின் மாவட்ட செயலாளர்களது எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார். புதிய மாவட்ட செயலாளர்கள் வந்துவிட்டால் அவர்கள் முழுமையாக எடப்பாடி பழனிசாமி அவர்களது கட்டுப்பாட்டில்தான் இருப்பார்கள். இதிலிருந்து அதிமுகவை தன் வசப்படுத்திவிடலாம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் அதிமுகவை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கதை முழுமையாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக முன்னாள் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் எதிர்ப்புகளை தெரிவித்து வருகிறார்கள். எங்களுடைய பதவியை நாங்கள் விட்டு கொடுப்பதாக இல்லை. உன்னுடைய பொதுச் செயலாளர் பதவி உனக்கு எவ்வளவு முக்கியமோ அதேபோல் எனக்கு மாவட்ட செயலாளர் பதவி முக்கியம். என்னை விட குறைந்தவர்கள் அந்த பதவியில் வரவேண்டும் என்றால் அவர்களுக்கு வேறு பதவியை கொடு, என்னுடைய பதவியை கொடுக்காத என்று மாவட்ட செயலாளர்கள் முன்னிலேயே சில முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கடிந்து பேசியுள்ளார்கள். இதிலிருந்தே தெரிய வருகிறது, முன்னாள் அமைச்சர்களது பெயர்களும் எடப்பாடியும் கூட்டாக இணைந்துதான் அதிமுகவின் தோல்விற்கு வழிவகுத்து விட்டார்கள் என்றும், தற்பொழுது அதிமுகவில் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை ஏற்றாலோ அல்லது வேட்பாளர்களை அறிவித்தாலோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தான் தழுவும். அதற்கு முன்பாக அதிமுகவில் ஓபிஎஸ், சசிகலா இவர்கள் இணைய வேண்டும் என்றும் பலரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்துதான் வருகிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில்தான் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கெத்தாக அதிமுகவின் அலுவலகத்திற்குள் வருவார் என்ற ஒரு அறிவிப்பை இணையதள பக்கத்தில் வெளியிட்டிருப்பதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.